அன்பு தம்பி அர்ஜுனாவின் கைது சம்பந்தமாக கேள்விப்பட்டவுடன் மிகவும் மனம் நொந்து போனது. தம்பி அர்ச்சுனாவின் குழப்படிகள் ஏராளம். அது எல்லை மீறி போய் இலங்கை போக்குவரத்து பிரிவு போலீசாருடன் கதைக்க பேச தெரியாமல் நடந்ததன் விளைவு கைது வரை சென்றிருக்கின்றது. தம்பி அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக நண்பர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை கடுமையாக தரம் குறைத்து சில வேளை வேறு வேறு விதங்களாக அவரை தாக்குவது மலையக சொந்தங்களின் உள்ளங்களை புண்படுத்துகின்றது என்பதை தம்பி அர்ஜுனா புரிஞ்சு கொள்ள வேண்டும். நாங்கள் தமிழர்கள் பிரிக்கப்பட முடியாத, வேறுபடுத்தப்பட முடியாத வட கிழக்கு மலையக கொழும்பு தமிழர்கள் எல்லாம் இணைந்து நாங்கள் தமிழர்கள் என்று ஒற்றுமையாக இந்த மண்ணில் வாழ்ந்தால் மட்டும்தான் எமது இனம் பட்ட துன்பம் துயரங்கள், சொல்லனாத இழப்புக்கள், பல்லாயிரக்கணக்கான சொத்துக்கள், உயிர்கள் இவற்றிற்கெல்லாம் நீதி கேட்டு போராடுகின்ற எமது இனம் எக்காலகட்டத்திலும் மலையகமாகவோ வடக்காகவோ கிழக்காகவோ கொழும்பாகவோ பிரிந்து போக முடியாது. இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சைக்கிளில் வந்து ஒரு சாதாரண ஒரு சைக்கிள் ஓட்டி போல் வந்து நாலு எம்பிக்களை தன்னுடைய ஆளுமையின் ஊடாக அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் எழுச்சியையும் பயன்படுத்தி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களை எடுத்து சென்றவர் தான் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் என்பதை தம்பி அர்ச்சுனா புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனா நாங்கள் சும்மா சொல்லக்கூடாது, ஒரு ஒரு ஆளுமை உள்ள ஒரு இளைஞன். அவருக்கு எல்லாம் அத்துப்படியாக தெரியும். அவருக்கு தெரியும் இது என்ன, ஒரு டிராபிக் போலீஸ் ஒரு துண்டு தான் தரும், அதுக்கு தான் பே பண்ணி போட்டு போவேன். ஆனா தண்டபடியம் என்ன, தான் ஒரு தண்டை ட்ரெண்டை காட்டுறதுக்காக அதில் வந்து போலீஸ்காரருக்கு முன்னுக்கே நிப்பாட்டி போட்டு இறங்கி போய் அந்த போராட்டத்தில் உள்ளவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து போட்டு பின்னர் வந்து வாகனத்தில் ஏறுறார். இவரை கண்டோனோ போலீஸ் ஓடி போக அவர் போலீஸ்காரருக்கு அவருக்கு தெரியும் தான் செய்தது பிழையென்று தெரிந்திருந்தும் போலீஸ்காரருக்கு ஒரு விளையாட்டா சொல்லிட்டு போறார். அவர் எப்பவுமே இந்த விடயங்களை ஒரு விளையாட்டாக எடுத்து தவறுதலான இலங்கையின் சட்டத்திட்டங்களை செய்யப்படுகின்ற ஒரு நபராக தொடர்ச்சியாக காணப்படுகின்றார். அர்ஜுனா மன்னார் சம்பந்தப்பட்ட விடயங்களில் அக்கறைப்பட்டு அவர்களுடைய போராட்டங்களுடன் இணைந்து செயற்பட வேண்டிய தன்னுடைய வரலாற்று கடமையை மறந்துவிடக்கூடாது. அர்ஜுனா தன்னை கைது செய்து விட்டார்கள் போலீசார் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லி மன்னாரில் மக்களுடன் மக்களாக நின்று சகல கடந்த கால சிங்கள தேச அரசியல் கட்சிகள் செய்ததை போல இன்றைக்கு என்பிபி அரசையும் மன்னார் மக்களினது விருப்பத்துக்கு எதிராக மன்னார் மன்னாரை கபலீகரம் செய்கின்ற கபலீகரம் செய்கின்ற நோக்கத்தோடு மக்களுடைய இறைமைகளை அவர்களுடைய விருப்பங்களை புறந்தள்ளி விருப்பங்களுக்கு எதிராக ஒரு ஆக்கிரமிப்பு அரசு போல என்பிபி அரசு செய்கின்ற இந்த விடயம் மிகவும் துயரமான சூழ்நிலையையும் வேதனையையும் இலங்கையில் வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் தந்திருக்கின்றது. இப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில் அர்ஜுனா எந்த ஒரு சாக்குப்போக்கும் சொல்லாமல் உடனடியாக அவர் மன்னாருக்கு சென்று மன்னார் மக்களுடன் இணைந்து போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய தன் கடமைப்பாட்டை மறந்துவிடக்கூடாது என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது.